ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளை வியாழனில் ஒரு அற்புதம் நடக்கும். ஆனந்த கண்ணீர் வரும் என் செல்லமே. நான் சொல்வதை கேட்டு உனக்கு ஆனந்த கண்ணீர் பெருகும். நிம்மதியாக தூங்கு. நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் அற்புதமாக விடியப் போகிறது. கவலைப்படாதே என் செல்லமே. நாளைய பொழுது உனக்கான பொழுது என்று சொன்னேன் அல்லவா? ஆகவே உனக்கான துன்பங்கள் குறைந்து குறைந்து மகிழ்ச்சியை பெருக்க நீ முதல் படியில் ஏறிவிட்டாய். இனி மகிழ்ச்சி பெருக ஆரம்பிக்கும். கவலைப்படாதே. எதிர்காலத்தை எண்ணி தேவையற்ற பயத்தை உண்டாக்கும் மனதிடம் சொல், என் சாயப்பா என்னோடு இருக்கும்போது நான் ஏன் கவலைப்பட வேண்டும், பயப்பட வேண்டும்? உன்னை இந்த வழியில் பல நேரங்களில் நான் பாதுகாப்பாக கொண்டு சென்று உள்ளேன். நீயும் நான் காட்டும் வழியில் செல்கின்றாய். மனதை மகிழ்ச்சியாக வைத்துக்கொண்டு இன்பத்தை பெருக்கி துன்பத்தை குறைப்பாய் என் செல்லமே. உனக்கான பொருளாதாரம் பெருகும், வறுமை சிந்தனைகள் குறையும். உடலை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள ஆரோக்கிய பயிற்சி நீ தினமும் செயல்படுவாய் என் செல்லமே. அதற்கு எப்பொழுதும் உன் சாயப்பா துணையாக இருப்பேன். எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். ஆம் செல்லமே, நேற்றைய பொழுது உன் வாழ்வில் சிறு மாற்றத்தை நிகழ்த்தினேன். என்னை வணங்கிய பின்பு உன் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் நிகழ்த்தி கொண்டிருக்கிறேன். அதை நீ உணர்ந்தாயா என் செல்லமே? சில விஷயங்களை நீ வேண்டுவாய், அது கிடைக்க சிறிது கால தாமதமாகும். உன்னுடைய எந்த சிறு வேண்டுதலையும் நான் மறக்கவில்லை. ஒவ்வொரு வேண்டுதலையும் இந்த சாயப்பா சரியான நேரத்தில் உனக்காக நிறைவேற்றி தந்து கொண்டிருக்கிறேன். நிச்சயமாக நிறைவேற்றி தருவேன். கலங்க வேண்டாம், பயப்பட வேண்டாம். சில நேரங்கள் காலதாமதம் ஆனாலும் ஆகும். உனக்கு நிலையானதாக நான் தர வேண்டும் அல்லவா? என்னிடம் ஒரு பிரார்த்தனையை வேண்டி அது உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டுமென்றால் அது நிரந்தரமானதாக உன்னுடையதாக இருக்க வேண்டும் அல்லவா? எப்பொழுதும் உனக்கு அது நிலையானதாக இருக்க வேண்டும் அல்லவா? கவலைப்படாதே, அதற்குரிய காலம் வந்துவிட்டது. இனி ஒவ்வொன்றாக நிறைவேறும். மனம் தளராதே. இன்னொன்றும் சொல்கிறேன் என் செல்லமே, எதையும் எளிதிலும் நம்ப வேண்டாம். ஏனென்றால் ஒரு கதைக்கு எப்போதும் 3 பக்கங்கள் இருக்கும். அது என்ன தெரியுமா? முதல் உனது பார்வை, இரண்டாவது பிறரின் பார்வை மற்றும் உண்மையான நிலை. புரிகிறதா? நீ கேட்கும் வார்த்தைகள் அனைத்தும் உண்மை அல்ல. ஏனென்றால் மனிதர்கள் தங்கள் வலி, ஆசை, பயம், சுயநலம் போன்றவற்றை கலந்து சொல்வார்கள். ஆனால் உண்மை மட்டும் தூய்மையானது. அது வெளிப்பட காத்திருக்கிறது. ஆகவே சாந்தமாயிரு. விரைந்து முடிவெடுக்காதே, எதையும் அவசரப்பட்டு முடிவெடுக்காதே. உன் உள்ளுணர்வை கேள், நியாயத்தை உணர்ந்து செயல்படு.
இந்த சாயப்பா எப்பொழுதும் உனக்கு நான் துணையாக நின்று உண்மையை வெளிப்படுத்துவேன். உன் வாழ்க்கை பாதையில் சிலர் நான் உனக்காக இருக்கிறேன் என்று சொல்வார்கள். ஆனால் உண்மையில் உன்னுடன் எப்போதும் இருப்பவன் உன் சாயப்பா நான் தானே. மனிதர்கள் சொல்வது காலத்தால் மாறிவிடும், ஆனால் என் அருள் உன்னை கைவிடாது. என்னுடைய ஆசீர்வாதம் எப்பொழுதும் உன்னை கைவிடாது. யாரின் வார்த்தைகளிலும் உன் நம்பிக்கையை முழுமையாக வைக்க வேண்டாம். ஏனென்றால் நம்பிக்கையை உடைக்கும் சக்தி மனிதரிடம் உள்ளது. ஆனால் உன்னை உயர்த்தும் காப்பாற்றும் சக்தி என்னிடம்தான் உள்ளது. உன் இதயத்தில் என்னை வைத்திரு. சாயி சாயி என்று என்னை மனதார என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. அப்பொழுது எந்த நேரமும் நீ தனிமையாய் உணரமாட்டாய் என் செல்லமே. ஆகவே உனக்கான வாழ்க்கையில் நடப்பது எல்லாம் காரணமில்லாமல் அல்ல. ஒவ்வொரு காலத்திற்கும் உன்னை வலிமையாக்கும் நோக்கமே இருக்கிறது. நீ சந்தித்த துன்பங்கள் உன்னை சிதைக்க அல்ல, சீராக நிற்க கற்றுக் கொடுக்கத்தான். நீ என்னை மனமாற நம்பி உன் உள்ளத்தில் இடம் கொடுத்து விட்டாய் என்பதால் உன் சிந்தனையில் தெளிவு, உன் வார்த்தைகளில் உண்மை, உன் செயல்களில் நம்பிக்கை இயற்கையாகவே பிறக்கத் தொடங்கியுள்ளன. இதை நீ அனுபவபூர்வமாக உணர்ந்திருப்பாய். ஆகவே இனி வரும் நாட்களில் உன் முயற்சிகள் வீண் போகாது என் செல்லமே. உன் கண்ணீரின் இடத்தில் சிரிப்பு பிறக்கும். நல்லதே உன் வாழ்வில் வரும், நல்லதே உன் வழியிலும் வரும். ஆம் செல்லமே, என் இதயம் நம்பிக்கையுடன் நிறைந்திருப்பதால் அந்த நன்மைகள் உன்னை விட்டு என்றுமே விலகாது. உன்னை வாழ்த்த மனம் இல்லாதவர்கள் உன் வாழ்க்கையில் உன் கூடவே இருப்பார்கள். புரிகிறதா? அதை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்பட வேண்டாம். நீ எதை செய்தாலும் அதில் ஒரு குறையை கண்டுபிடிக்கக்கூடிய மனிதர்களும் இருந்து கொண்டுதான் இருப்பார்கள். அதையும் பெரிதாக நினைக்க வேண்டாம். உன் லட்சியம் எதுவோ அதை நோக்கி பயணித்து கொண்டே இரு. ஏனென்றால் உன் பாதையை நான் காப்பாற்றி கொண்டிருக்கிறேன். உன் உண்மையான முயற்சிதான் உன்னை வெற்றியடையச் செய்யும். மற்றவர்களின் வார்த்தைகளால் அல்ல, உன் நம்பிக்கையாலும் உன் கடின உழைப்பாலும் தான் உன் எதிர்காலம் அமைக்கப்படும் என்பதை மட்டும் நினைவில் கொள். ஆகவே ஒவ்வொரு ஆன்மாவுக்கும் தனித்தனி பாதை உண்டு, தனித்தனி ஆசைகளும் குணங்களும் உண்டு. அவன் அல்லது அவள் நடக்கும் பாதையை நீ கட்டுப்படுத்த வேண்டியதே இல்லை. அவர்கள் தங்கள் விதியின் வழியில் பயணிக்கிறார்கள். நீ உன் சுமைகளை அதிகப்படுத்தி கொள்ள வேண்டாம். பிறரை ஒழுங்குபடுத்துவதற்கான தேவைகளை கேட்டுக்கொள்ள வேண்டாம். உன் மனதை சுத்தமாக வைத்துக்கொண்டு உனக்கான பாதையை அமைதியாக நடத்திக்கொள். மற்றவர்களுக்கும் பிரபஞ்சமே வழிகாட்டியாக நிற்கும். இந்நேரத்தில் கடந்த காலத்தில் நடந்தவற்றையோ மாற்றவோ அழிக்கவோ முடியவே முடியாது. ஆனால் அதை ஏற்றுக்கொள்ளும் தைரியம் உனக்குள் வர வேண்டும். அதை முதலில் நினைவில் கொள். ஏனென்றால் எதிர்காலம் உன் கையில்தான் உள்ளது. இன்று நீ எடுக்கும் முடிவுகள் நாளை உன் வாழ்வை மாற்றும். அது அதிகமான சக்தி கொண்டவை. உன் வாழ்வை மாற்றும் சக்தியாக இருக்கும். உனக்கு சாதகமாக எதிர்காலத்தை உருவாக்க உன்னுடன் உன் சாயப்பா நான் இருப்பேன். உன் ஒவ்வொரு அடியிலும் துணையாக நான் இருப்பேன். உனக்கு நிழலாக நான் வருவேன். நம்பிக்கையோடு முன்னேறு. உன் வாழ்வு புதிய ஒளியால் நிரம்பும் என் செல்லமே. உன்னிடத்திலிருந்து விலகிச் சென்றது உண்மையில் உனக்கு உரியது அல்ல என்பதை மனதில் உறுதி செய்து கொள். உனக்கு உரியது எதுவோ அது எப்போதும் உன்னிடம் வந்து சேரும். கைவிட்டது காயப்படுத்தாமல் காத்திருக்கிறது என்று எண்ணிக்கொள். நிம்மதி என்பது நீ தேட வேண்டிய ஒன்று அல்ல. அது உன் மனதை அமைதியாக்கினால் தானாக வந்துவிடும். புரிகிறதா என் செல்லமே? உன் சாயப்பா சொல்வதை நம்பிக்கையோடு கேட்பாயானால் உனக்கென்று இருக்கும் வழிகள் எல்லாம் தாமாக திறந்துவிடும். இதுதான் உன் சாயப்பா சொல்லும் சத்திய வாக்கு. நான் சொல்வதை கேட்டு நிம்மதியாக தூங்கு. நாளை வியாழக்கிழமன் உனக்கான நாளாகத்தான் விடியும் என் செல்லமே. கவலைப்படாதே. நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.